Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காடுவெட்டி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, வேற வேற சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணும் ஒரு பையனும் கல்யாணம் பண்ணுறாங்க. இதில் அந்த பையனை தலித்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்களா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு திடீர் குப்பம்னு ஒரு இடத்துல ரொம்ப வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அந்த ஊருக்கு போய் அங்கே உள்ளவங்களை அடிச்சுட்டு அந்த பொண்ணை ஊருக்கு கூப்பிட்டு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்காரு. ஹீரோ அந்த ஊர்ல உள்ள பொண்ணுங்களுக்கு நிறைய கிறுக்குத்தனமான அட்வைஸ் பண்றாரு. அது என்னன்னா, யாராவது ஒரு பையன் உங்களை ஃபாலோ பண்ணா அருவாளால வெட்டுங்கன்னு சொல்றாரு. அதை கேட்ட ஒரு பொண்ணு அவர் சொன்ன மாதிரியே ஒருத்தனை வெட்டிடுது. இப்படி படத்துல நாடக காதல் ஆணவ கொலைன்னு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி ஒரு படுமோசமான கதையை படமா எடுத்திருக்காங்க. இந்த படத்தை சோலை ஆறுமுகம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஆர் கே சுரேஷ், சுப்பிரமணிய சிவா, ஆடுகளம் முருகதாஸ், ஆதிரா, சர்மிளா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டார்டிங் பத்து நிமிஷம் நல்லா இருக்கு. படத்துல ஒரு சிலரோட நடிப்பு ஓகேவா இருக்கு. அதுல குறிப்பிடும்படி சொன்னா சுப்பிரமணிய சிவாவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், சினிமாவை சினிமாவா பார்க்காம தன்னோட சுயநலத்துக்காக ஒரு தரப்பட்ட பெருமையை மட்டும் பேசி இன்னொரு தரப்பை கடுமையா இழிவுபடுத்திருக்காங்க. நாடக காதல்ங்கிற கண்டென்ட்டை வச்சு படத்துல நிறைய உருட்டு உருட்டியிருக்காங்க. ஆணவ கொலைங்கிற பேர்ல இவங்க எடுத்திருக்க சீன் ரொம்ப அப்பட்டமான பொய்ன்னு அப்படியே தெரியுது. சாதி பெருமைக்காக படம் எடுக்காம சினிமாவை நேசிச்சு ஒரு தரமான படமா கொடுங்க. மலையாள சினிமாவில் ஒரு சின்ன கண்டென்ட்டை வச்சுட்டு விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு தரமான படமா எடுக்காங்க. பட் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி மோசமான படங்களும் வந்துட்டே தான் இருக்கு. சில இயக்குநர்களின் படங்களில் ஜாதி பற்றிய கண்டென்ட் இருக்கு. பட் அந்த படத்துல ஜாதி பெருமையை பற்றி பேசல, ஈக்குவாலிட்டி பத்தி தான் படத்துல சொல்லியிருக்காங்க. மனுஷனுக்கு மனுஷன் சமம், இதுதான் படத்தோட கதையா இருக்கு. படத்துல சமூக பிரச்சனைக்கான நல்ல சொல்யூஷன் எதுவுமே இல்லை. படத்துல உள்ள நிறைய டைலாக் ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கு. படத்துல அடல்ட் சீன்ஸும் இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.